இவங்க கிட்ட எவ்வளவு பழகுனாலும் இவங்க கிட்ட ஒரு போலித்தன்மை இருக்குதுப்பா.
நான் சபரி சொல்றேன், ஐம்பது பர்சன்ட் ஃபேக்.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து தனியா உட்காந்து கம்ருதீன் பாரு அப்புறம் வினோத்தன் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யாரை பத்தி பேசிட்டு இருக்கான்றத டீட்டெயிலா பார்ப்போம் வாங்க. கம்ருதீனும் பாருவும் ஜோடியா உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து பாரு வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க வினோத்தை பார்த்து. என்ன நான் சொல்றதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கண்ணே, அதாவது இவங்க கிட்ட எவ்வளவு பழகினாலும் போலித்தன்மையா தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கண்ணே, யாருன்னு சொல்லுங்கண்ணேன்னு சொன்னோன்னே வினோத் வந்து பதில் சொல்லுவார். சபரி வந்து ஐம்பது பர்சன்ட் ஃபேக்கு, அவன் பார்த்தாலே மூஞ்சியை பார்த்தாலே ஃபுல் ஸ்கிரிப்டடு அப்படின்ற மாதிரி நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் அதாவது அது மூஞ்சிலே தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மக்களே, இந்த பார்வதியோட பஞ்சாயத்து வந்ததுக்கு அப்புறம் வந்து சபரி வந்து கொஞ்சம் நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்காரு மக்களே. ஆனா கொஞ்சம் ஃபேக் மாதிரி தெரியல, ஆனா நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்காரு அவரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷாவை தான் சொல்றாரு. சுபிக்ஷா வந்து இன்னொருத்தர் பேச்சை கேட்டுட்டு கேம் விளையாடுது, அது வேற மாதிரி விளையாடுது. அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா உஷாரா இருக்கு, ஃபுல் உஷாரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு மக்களே. ஆனா அது உண்மைதான் மக்களே. இவங்க இவ்வளவு தூரம் எப்படி டிராவல் பண்ணாங்கன்னு எங்களுக்கும் தெரியல. ஒருவேளை உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா விக்ரம தான் சொல்றாரு. விக்கல்ஸ் விக்ரம் என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு பிப்டி பர்சன்ட் வந்து நடிக்கிறாரு. திடீர்னு பார்த்தா அழுதுட்டு இருப்பாரு, திடீர்னு பார்த்தா சிரிச்சு கேம் விளையாண்டுட்டு இருப்பாரு. அதாவது அவர் கேம்ல இன்வால்வ் ஆகி வேற மாதிரி விளையாண்டுட்டு இருக்காரு. ஆனா பிப்டி பர்சன்ட் தான் அவர் பண்றாரு அப்படின்ற மாதிரி வினோத் சொல்றாரு. ஆனா உண்மைதான் மக்களே, அவர் திடீர்னு கேம் வந்தா வேற மாதிரி விளையாடுறாரு, திடீர்னு எமோஷனலா அதுக்கு மேல ஒரு எமோஷன் ஆகிறாரு மக்களே. நீங்க என்ன நினைக்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம திவ்யாவை தான் மக்களை சொல்றாரு அவரு. அவங்க என்ன பண்றாங்க, திவ்யா என்ன பண்றாங்கன்னா, திடீர்னு பார்த்தா ஒரு பஞ்சாயத்தாயி நம்மளை நிக்க வச்சுட்டு ஓடிறாங்க. அப்புறம் திருப்பி நம்மளே கூட்டு வந்து மறுபடியும் பஞ்சாயத்து ஒரு மணி நேரம் பேசுறாங்க. இப்படி மாத்தி மாத்தி பண்றாங்க. அவங்க ஒரு முப்பது பர்சன்ட் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் லைட்டா ஒரு ஃபேக் மாதிரி தான் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு மக்களே. ஆனா மக்களே உண்மையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தீவா கேமை புரியாம தான் விளையாண்டுட்டு இருக்கேன். ஆனா இப்ப கரெக்டா புரிஞ்சு கரெக்டா விளையாண்டுட்டு இருக்காங்க மக்களே. அவங்களும் இப்ப கொஞ்சம் நல்லா கேம் பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அரோரா தான் அப்படித்தான் இருக்காங்க, பிப்டி பிப்டி இருக்காங்க. போலித்தனமா ஐம்பது பர்சன்ட் மிச்சது வந்து நல்லா தான் இருக்காங்க. ஆனா மக்களே வந்து ஃபர்ஸ்ட் வந்து அரோரா வந்து ஏன் இருக்காங்க ஏன் இருக்காங்க அவங்களுக்கே தெரியாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேமை புரிஞ்சுட்டு கமலுடன் சேர்ந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னும் நல்லா புரிஞ்சுட்டு இப்ப உள்ள இருக்காங்க மக்களே. நீங்க என்ன நினைக்கிறது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இதை சொல்லி முடிச்ச உடனே அரோரா பத்தி சொன்ன உடனே பாருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கையை தட்டிக்கிட்டு வந்து கை கொடுக்குறாங்க. அதாவது வினோத்துக்கு வந்து கை கொடுக்கும், சூப்பர் சார் அப்படின்ற மாதிரி கை கொடுக்குறாங்க. ஆனா மக்கள் இதை சொல்லி முடிச்ச வினோத் ஒரு குண்டை தூக்கி போறாப்ல. என்ன சொல்றாப்லன்னா, பாருவுமே ஐம்பது பர்சன்ட் போலி அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அவங்க மூஞ்சி டொய் அப்படின்னு போயிருது. இது வரைக்கும் சொன்னது கூட எப்படின்னு தெரியல மக்களே. இது வந்து வினோத் வந்து கரெக்டா தான் மக்களை சொல்லியிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் பேசாம இருந்தாங்க, சண்டை ஓட்டாங்க, மறுபடியும் பேசினாங்க, சண்டை ஓட்டாங்க, மறுபடியும் இப்ப ஒண்ணு செஞ்சாங்க கமருதீன் பாரு மக்களே. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.